தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் அரசியல் வாழ்க்கை வரலாற்றை மையமாக அமைத்து மிசா முதல் கோட்டை வரை பாகம் ஒன்று எனும் நூல் வெளியீட்டு நிகழ்ச்சி சென்னை அடையாறு முத்தமிழ் பேரவை மன்றத்தில் நடைபெற்றது. நூலாசிரியர் மு.ஞா.செ.இன்பா இதனை எழுதியுள்ளார். சிறப்பு விருந்தினராக விசிக தலைவர் திருமாவளவன் பங்கேற்று நூலை வெளியிட முதல் பிரதியை மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா பெற்றுக்கொண்டார். பின்னர் பேசிய திருமாவளவன், பல்வேறு விவகாரங்களில் எம்ஜிஆர், ஜெயலலிதாவை விமர்சிக்காதவர்கள் கருணாநிதியை மட்டும் விமர்சிப்பதாக தெரிவித்தார்.
மொழியால் எம்ஜிஆர் தமிழர் அல்ல, ஆனால் எம்ஜிஆரை யாரும் பெரிதாக அவர் தமிழர் அல்ல என்று கொச்சைப்படுத்த மாட்டார்கள். மொழியால் ஜெயலலிதா அம்மையார் தமிழர் அல்ல, ஆனால் ஜெயலலிதா அம்மையாரை யாரும் பெரிதாக இவர் தமிழர் அல்லாதவர் என்று விமர்சிக்க மாட்டார்கள். எம்ஜிஆர் மீதும் ஊழல் குற்றச்சாட்டுகள் எழுந்தன, ஆனால் எம்ஜிஆர் மீது அந்த அளவுக்கு யாரும் அவர் ஊழல் செய்தார் என்று விமர்சிக்க மாட்டார்கள். கலைஞர் காலத்தில் மதுக்கடைகள் திறக்கப்பட்டன என்று பேசுகிறவர்கள் எம்ஜிஆர் காலத்தில் மதுக்கடைகள் திறக்கப்பட்டன, டாஸ்மாக் உருவாக்கப்பட்டதே எம்ஜிஆர் காலத்தில் தான் என்பதை யாரும் பேச மாட்டார்கள், விமர்சிக்க மாட்டார்கள். ஊழல் செய்து அது நிரூபணமாகி நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டவர் ஜெயலலிதா அம்மையார். அவரை யாரும் ஊழல் ராணி என்று சொல்ல மாட்டார்கள். ஆனால் கலைஞரை இன்றைக்கும் அவர் ஊழலுக்கு அவர்தான் மூல ஊற்று என்று சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு கலைஞர் குறிவைத்து தாக்கப்பட்டார், விமர்சிக்கப்பட்டார். அது இன்றும் தொடர்கிறது. அதற்கு என்ன காரணம் என்றால், பெரியாரின் கொள்கைகளை நீர்த்து போகாமல் கட்டி காத்த பெருமை முத்தமிழறிஞர் கலைஞருக்கு உண்டு என்பதுதான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.